என்னன்னா ரொம்ப சந்தோஷமா பாட்டு பாடிட்டு இருக்கேன்.
ஆமா பங்கஜம், நானும் பாடிட்டே இருக்கேன் 10 நிமிஷமா. அதை கேட்டுண்டாவது ஏதாவது காஃபி கீஃபி கொண்டு வந்து தருவியோன்னு பார்த்தேன். நான் கொண்டு வர மாட்டேன் டேடி.
காலையிலேருந்து எத்தனை காஃபினா குடிப்பீங்க? இதோட 2 காஃபி முடிச்சிட்டீங்க, இன்னொரு ஒரு காஃபியானா?
அப்படியே பழகி எடுத்து. ரெண்டாவது நீ போடுற காஃபி இந்த லோகத்திலே எங்கேயுமே கிடைக்காத சூப்பர் காஃபி நீ போடுறது.
நீங்க தானே நான் வாங்கிட்டு வந்து தரேன் காஃபி போடுறெல்லாம்.
அது பக்கத்துல ஃபில்டர் காஃபி தீர்ந்துருச்சுன்னு சந்தை எதுவும் போட்டுறாத நீ பங்கஜம். ஃபில்டர் காஃபி தான் பேஸ் பேஸ் ரொம்ப நல்லா இருக்கும்.
உங்களுக்கு தெரியுது, உங்களுக்கு என்ன தேவையோ அதை தானே நான் செய்ய போறேன். சொல்லுங்கண்ணா, அப்புறம் வேற என்னன்னா விசேஷம்? உங்களுக்கு ஒன்று தெரியுமாண்ணா? மாடியில பங்கஜம் எனக்கு என்னென்னமோ சொல்லிட்டு இருந்தானா, அதை தான் உங்களை கேட்கலான்னு நினைச்சேன்.
அப்ப நியூஸ்
ஆமாண்ணா, அது என்னண்ணா என்னமோ கள்ளக்குறிச்சியில இன்னைக்கு 90 பேர்கிட்ட செத்துட்டான்னு சொல்றாளே.
அந்த நியூஸ் தெரிஞ்சிருச்சா? 4 நாளா தமிழ்நாடு முழுக்க, ஏன் இந்த உலகம் முழுக்க பத்தி எரிஞ்சுட்டு இருக்க நியூஸே இதான் பங்கஜம்.
அப்படியாண்ணா?
அதாவது
என்னதாண்ணா பண்ணாக்கா?
கள்ளக்குறிச்சியில கள்ளச்சாராயம் குடிச்சு தினசரி அந்த அதை குடிச்சவங்களோட இறப்பு எண்ணிக்கை அதிகமாயிட்டே இருக்கான் இப்போ வரைக்கும்.
ஆ ஆ அப்படியாண்ணா? அது வேற சொன்னா ஆம்படியானும் குடிச்சாலாம் பொம்நாட்டியும் குடிச்சாலாம், 2 பேருமே செத்து போயிட்டாலாமே.
ஆமா. அந்த குடும்பம் பாவம்ல, அந்த பிள்ளை குட்டிக்கு என்ன ஆகும்?
ஆமாண்ணா, அச்சோ கஷ்டமா போச்சுண்ணா. நான் கேட்டோன்னா என் மனசே வெச்சு போச்சுண்ணா.
இது என்னைக்கு நேத்து இல்ல, ரொம்ப காலமா அங்க காய்ச்சல் இருக்காளாம். ஆனா சாவுன்னு
அது என்னண்ணா கள்ளச்சாராயம்னு சொல்ற, அது என்னண்ணா கள்ளச்சாராயம்?
அதாவது சாராயம் அப்படின்னா நல்ல சாராயம், கள்ளச்சாராயம். நல்ல சாராயம்னா கடையில பாட்டில வச்சு லேபிள் போட்டு அதுக்கு ஒரு MRP எல்லாம் ஒட்டி விற்கிறது நல்ல சாராயம்.
என்ன? ஆ ஆ ஆ ஆ ஆ
அதுதான் டாஸ்மாக்ல விற்கிறது.
ஆ
கள்ளச்சாராயம் ஏதோ ஒரு அத்துவான காட்டுல அடுப்பை வச்சு எரிச்சு பேரல்ல ஊறல் மாதிரி வச்சு அதை விற்பா, அதுதான் கள்ளச்சாராயம்.
ஆ ஆ அதுக்கும் இதுக்கும் விலை கம்மியானா?
அந்த டாஸ்மாக்ல பாட்டில விற்கிற அந்த ஒரு குவார்டர் 200 ரூபா இருக்குன்னு வச்சுக்கோயேன்.
ஆ
இது வந்து அந்த குவார்டரோட கூட இருக்கும், ஒரு பிளாஸ்டிக் கவர்ல கட்டி கட்டி வச்சிருப்பாளாம்.
ஐயோ, ஆ
அது 50-60 ரூபா தானா.
அது இல்ல, நான் சுகாதாரமே இல்லாம எப்படின்னா குடிப்பா?
இது ரெண்டுமே மனுஷனுக்கு ஆபத்து தான்.
ஆமா, அது
அது வந்து மெல்ல மெல்ல செத்துருவா.
ஆ
பாட்டில வாங்குற குவாட்டரை குடிக்கிறவன் மெல்ல மெல்ல செத்துருவான். இதை குடிக்கிறவன் குடிச்ச உடனே செத்துருவான்.
அது எப்படின்னா இதுல என்னென்னலாம் போடுவானா?
அப்படி கேளு. அதாவது பேட்டரி,
ஐயோ ஐயோ,
மெத்தனால், அப்புறம் அந்த இதுக்கு வந்து பல்லி.
அச்சோ கடவுளே கடவுளே, இதெல்லாமா போடுவா?
இது சைனால இதெல்லாம் பொரிச்சு தின்னுட்டே இருக்கா. இவன் சாராயத்துல போடுறா.
ஐயோ கேட்கவே நாகாஷ்டமா இருக்குண்ணா, கேட்க முடியலண்ணா.
அந்த பல்லி விழுந்த இப்ப ஏதோ ஃபுட்டுல பல்லி விழுந்தா கூட அது விஷமாயி வாந்தி எடுக்கிறான்னு பாக்குறோம்.
ஆமா, இதை எப்படி நான் காய்ச்சி குடிக்கிறான்னு சொல்றேன், அப்ப இது விஷம் இல்லையாண்ணா?
எவ்வளவு கொடுமை. அதை குடிச்சு குடிச்சு அப்படியே கொத்து கொத்தா செத்து போயிட்டா.
ஆமா, மனசே கேட்கலண்ணா. அவளெல்லாம் பார்க்கும்போது எவ்வளவு கஷ்டமா இருக்குண்ணா. என்ன பண்ணுவானா இதுக்கெல்லாம், என்னன்னா பண்ணுவா நம்ம அரசாங்கம்?
அதாவது பாவம். ஆனா அரசாங்கம் வந்து செத்து போனவா குடும்பத்துக்கெல்லாம் பணம் அறிவிச்சிருக்காங்க, 10 லட்சம்னு நினைக்கிறேன் தலைக்கு.
ஓ ஆ ஆ
ஆமா, அதை வச்சு என்னதான் பணம்னாலும் அரசாங்கம் வந்து கள்ளச்சாராயம் இருக்கக்கூடாது, அது உடம்புக்கு ஆபத்து, உயிருக்கு ஆபத்துன்னு அவளும் முனைப்போட செயல்பட்டுன்னு தான் இருக்கா கள்ளச்சாராயத்தை ஒழிக்கணும்னு.
ம் ஆமா.
ஆனா சில பேரோட உதவியால, சில அதிகாரிகள் அவங்க உதவியால சில பேர் இதை பண்ணிட்டு இருக்கா.
ஆ
அதான் இப்படி ஆபத்தாகி போயிருது.
சரிண்ணா, இப்போ 10 லட்சம் குடுக்குறாளேன்னு சொல்லிட்டா, இத பார்த்துட்டு பக்கத்து ஆத்தவங்களை கூட என்ன கேட்டா, ஏண்டி ஏன் ஆம்படையான் கூட இப்படி ஏதாவது பண்ணா வாங்கி கொடுத்துட்டா நம்ம வீட்டுக்கு 10 லட்சம் வந்துரும்லண்ணா அப்படின்னு கேக்குறாண்ணா.
அச்சச்சோ அச்சச்சோ, முதல்ல அவ ஃப்ரெண்ட்ஷிப்ப துண்டிச்சிரு பங்கஜம்.
ஆ ஆ
நீ வந்து அசடா இருக்க.
ஆ ஆ ஆமா.
ஆமா, அவ ஏதாவது சொல்றான்னு நினைச்சு செய்யாத.
ஏன்?
ஆமா,
ஆ சரிண்ணா, இது எல்லாருமே குடிப்பாளாண்ணா?
இப்ப எல்லாரும் குடிக்கிறது இல்ல. அதாவது குடிக்கவே கூடாது, ஒழுக்கத்தோட இருக்கணும்னு இருக்கவாளும் இருக்கதான் செய்யறா.
ம் ம்
இப்படி கழிசறைய குடிச்சுண்டு அற்பாயுசுல போறவாளும் இருக்கதான் செய்யறா.
ம் ம்
சரி பங்கஜம், நான் உன்ட்ட ஒண்ணு கேட்கிறேன். நான் ஒருவேளை இப்படி குடிச்சா என்ன பண்ணுவேன்?
ஏன்னா விஷ்ணு அவிஷ்ணு, ஏன்னா அபச்சாரமா பேசுறேன்? எதுக்குன்னா இப்படிலாம் நம்ம ஆத்துல பேசலாமா? நம்ம எவ்வளவு மடியா இருக்கோம், நீங்க இப்படிலாம் பேசலாமா சொல்லுங்கண்ணா. ஆ
நெருப்புன்னா வாய் சுற்றவா போறது? ஒரு விளையாட்டுக்கு கேட்டேன் பங்கஜம்.
இருந்தாலும் நான் சொல்றேன்னா, அப்படியே நீங்க குடிச்சிட்டு வந்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, அப்படியே கழுத்தை நசிக்கிறவேண்ணா, சும்மாவே விட மாட்டேன்னா.
அச்சோ, அப்படிலாம் செய்ய மாட்டேன்டி அசடு, சும்மா விளையாட்டுக்கு சொன்னேன்.
நோக்கு தெரியாதா என்னண்ணா? உங்களை பத்தி நோக்கு தெரியாதா என்ன? நீங்க எவ்வளோ சமத்துன்னு எனக்கு தெரியாதாண்ணா?
சூப்பர்.
ம்.
அது அது உனக்கு, உன்னை பத்தி எனக்கு தெரியும், என்னை பத்தி உனக்கு தெரியும். இப்ப
ஆமாண்ணா, அதெல்லாம் எனக்கு தெரியும்ண்ணா. உங்களை பத்தி எனக்கு நன்னா தெரியும்ண்ணா.
அதான்
சரிண்ணா, இன்னொரு ஒரு விஷயம், இப்ப இந்த 10 லட்சம் கொடுக்குறாளே, அதை எடுத்துட்டு அந்த பொம்நாட்டிங்க நகைலாம் வாங்கி போட்டுக்கிட்டானா?
அது அந்த 10 லட்சத்தை வாங்கி அவ நகை வாங்கி போட்டாலும் போட்டதுதான், இல்ல தின்னே காலி பண்ணாலும் பண்ணதுதான், இல்ல பிள்ளைகளுக்கு சேவிங்ஸ் பண்ணாலும் பண்ணதுதான்.
ஆ ஆ
ஆனா என்ன பண்ணாலும் செத்து போனவன் திரும்பி வர மாட்டான்.
ம். செத்து போனவன் திரும்பி வரமாட்டான். சரிண்ணா, ஏதோ குடிச்சிட்டு செத்து போயிட்டா, அதை நம்ம அரசாங்கம் கவனிக்கலையோ என்னவோ தெரியல.
ஆமா
அது உள்ளலாம் நம்ம போவேணாண்ணா, ஏன்னா அது பாலிடிக்ஸ் ஆயிடும்ண்ணா அப்புறம்.
ஆமா.